Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. பால் பாயசம் பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது வாங்கோ. பால் அரை லிட்ரு வச்சுருக்கேன், அரை கப்பு சர்க்கரை வச்சுருக்கேன், தேவையான அளவு நெய் வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் அரிசி ஊற வச்சுருக்கேன், பச்சரிசி 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன், முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், 3 ஏலக்காய் வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. பால் பச்சை தான், நான் பச்சை பால் தான் வச்சுருக்கேன். நம்ம காய்ச்சின பாலும் எடுத்துக்கலாம், நான் பச்சை பால் தான் வச்சுருக்கேன். அரிசி பாருங்க, நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஊறி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாலில் இந்த அரிசியை போட்டுக்கிறாங்க. பச்சை பாலில் போட்டால் தான் நல்லாயிருக்கும், பண்ணி பாருங்க. இந்த ஏலக்காயும் மூணையும் இதிலே போட்டுறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். குக்கரில் ஜலம் ஊற்றிருக்கேன். இப்போ தட்டு போட்டு மூடி இது வச்சிடலாம். 3 விசில் வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 3 விசில் வந்தோடனே பார்க்கலாம். நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா வெந்திருத்து, கூலாயிடுத்து குக்கரு. நல்லா வெந்திருக்கு, சாதமும் இதுவும் நல்லா வெந்திருக்கு. நல்லா ஜோராக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது அடப்பிரதமன் மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு பண்ணுங்க எல்லாரும் நல்லா இருக்கும். 3/4 கப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி போட்டிருக்கேன், வறுப்படட்டும் வச்சுட்டேன். முந்திரி திராட்சை போடுறேன். இப்போது போட்டேன், வறுத்ததை போட்டேன். பால் பாயசம் ரெடி. ஜோராக இருக்கு பாருங்க. நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா ஆயிடுச்சு. அடுப்பு அணைச்சிடலாம். அவ்வளோதான், பால் பாயசம் ரெடி.